விமானம் தாங்கி போர்க்கப்பல் ஒரு நாடு தன்னோட ஆளுமையை நிரூபிக்கிறதுக்காகவும் மற்ற நாடுகளை தன்னோட கண்ட்ரோலில் கொண்டு வரதுக்காகவும் இப்போதைக்கு கையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தான் இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல். அதிகமாக இந்த உலகத்தில் இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸ் இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ்ல அதிகமாக வச்சிருக்கிறது அமெரிக்கா தான். நியூக்ளியர் பவர்டு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் அதிகமாக வச்சிருக்கிறதும் அமெரிக்கா தான். ஒட்டுமொத்த கணக்கில் அதிகமாக வச்சிருக்கிறதும் அமெரிக்கா தான். ஆனால் உலகத்தோட இரு பெரும் வல்லரசுகளாக சொல்லக்கூடிய அமெரிக்கா கிட்ட இந்த அளவுக்கு ஒரு பக்கம் அதிகமாக வெப்பன் சிஸ்டம் இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை பேஸ் பண்ணி இருக்கு. ஆனால் ரஷ்யா கிட்ட பார்த்தோன்னா ஒரே ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் தான் இருக்கு. அதையும் கூடிய சீக்கிரத்தில் டீகமிஷன் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் சைனாவை பார்த்தோன்னா அவங்க பாட்டு சப்மரைன் ஃபிளீட்டை எந்த அளவுக்கு பெருசாக கட்டிட்டு இருக்காங்களோ அதை விட வேகமாக இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸும் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு இந்த ரெண்டு நாடுகளும் அமெரிக்காவும் சீனாவும் ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை போட்டி போட்டுட்டு உருவாக்கிட்டு இருக்கப்போ ரஷ்யாவுக்கு அதுக்கான தேவை இல்லாமல் போனதுக்கான காரணம் என்ன? தேவை இல்லாம போயிடுச்சா இல்ல ரஷ்யாவால அதை உருவாக்க முடியலன்னு ஒரு டவுட் ஆனது இருக்கு. ஸோ அதுக்கான பதிலையும் ரஷ்யா இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை கைவிடுறதுக்கான காரணம் என்ன, ஏன்னா அது வந்து ஒரு சபிக்கப்பட்ட கப்பலாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில நிகழ்வுகளையும் தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை அக்கே Tamil Pokkisham TP Trendings. விமானம் தாங்கி போர்க்கப்பல். இந்த நைன்டீன் செவன்டி ஒன் வார் இந்தியா பாகிஸ்தான் வாரை பொறுத்த வரைக்கும் இந்த விமானம் தாங்கி கப்பலோட பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்கும், அதாவது நம்ம டிஃபென்சிவ் பொசிஷன்ல எப்படி நிற்க வைக்க முடியும், ஒரு நாட்டால எப்படி இன்னொரு நாடை டாமினேட் பண்றதுக்கு அந்த கேரியர் பேட்டில் குரூப்பை பயன்படுத்த முடியுன்றதையும் ரொம்ப தெளிவாக காமிச்சது. ஏன்னா ஈஸ்டர்ன் பங்களாதேஷ்ல ஒரு நேவல் பிளாக்கேடை போட்டுட்டு அந்த இடத்துல நம்மளோட போர்க்கப்பலை நம்ம பயன்படுத்தியிருந்தப்போ நம்மளை ஸ்ட்ரைக் பண்றதுக்காக ஒரு கேரியர் பேட்டில் குரூப்பையே இந்த இடத்துல அமெரிக்கா அனுப்பியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய நாடுகளை டாமினேட் பண்றதுக்கும் அவங்கள வந்து எப்படி சொல்றது, இப்போ ஹவுதிஸ் ரெட்சி பகுதியில் நடந்ததா இருக்கட்டும், மற்ற இடங்களில் சீனா தென்சீன கடல்ல சீனாவை கவுண்டர் பண்றதுக்காக ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் அனுப்புறது, சவுத் கொரியாவை சுற்றி இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் அனுப்புறதுன்னு சொல்லிட்டு அவங்களோட பவரை ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு மிதக்கக்கூடிய ஒரு விமான பேஸாவே இந்த கப்பல்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் அண்ட் கேப்பபிள் கப்பல்கள் தான் அமெரிக்கா கிட்ட இருக்கக்கூடியது எல்லாமே. ஆனா ரஷ்யா கிட்ட இப்படி ஏன் ஒண்ணுமே இல்லை? ரஷ்யாவும் அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஒரு நாடு. இவங்க ஏன் இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை பில்ட் பண்ணலனா அதுக்கான வரலாறு ரஷ்யாவுக்கு கொஞ்சம் கசப்பான நிகழ்வுகளை தான் கொடுத்துருக்கு. இப்போ ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பல் என்னன்னு பார்த்தோம்னா அட்மிரல் குஷ்னட்சோவ். இது சோவியத் யூனியன் காலகட்டத்தில் தயாரிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அதுக்கான ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு எண்பத்தி அஞ்சுல இதுக்கான வேலைகளை தொடங்குறாங்க. இது உக்ரைன்ல, இன்னைக்கு உக்ரைன்ல இருக்கக்கூடிய நிக்கோலோ ஷிப் பில்டர்ஸ் மூலியமா தான் கட்டப்பட்டது. ஸோ சோவியத் யூனியனோட ஒரு அங்கமா இருந்த உக்ரைன் இந்த ஒரு கப்பலை கட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா எண்பத்தி அஞ்சுல இந்த ஆரம்பிச்ச ப்ராஜெக்ட் ஆனது தொண்ணூறுகளில் சோவியத் யூனியன் உடையுது. அதுக்கப்புறமா தொண்ணூத்தி அஞ்சுல ரஷ்யாவுக்கு இந்த கப்பலானது மாற்றப்பட்டு ரஷ்யன் நேவில அதோட சர்வீஸ்ன்றதை தொடங்குது. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இன்னை காலகட்டம் வரைக்கும் இந்த கப்பல் வந்து பெருசா ஏதாச்சும் ஒரு மிஷன்ல ஈடுபட்டிருக்கா, இல்ல சொல்லிக்கிற அளவுக்கு பெருசா ஏதாச்சும் ஒரு போர்ல பங்கேற்றிருக்கான்னு கேட்டோம்னா எதுலையுமே கிடையாது. இரண்டாயிரத்தி பதினாறுல சிரியா போர்ல ரஷ்யா களமிறங்குறாங்க. அப்படி களமிறங்கினதுக்கு அப்புறமா அங்க ஒரு சில மிஷன்ல இந்த ரஷ்யாவோட விமானந்தாங்கி கப்பலானது பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதை தாண்டி பெருசா எந்த ஒரு போர்லையும் இல்லை எந்த ஒரு ராணுவம் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளையும் இந்த கப்பலானது பயன்படுத்தப்படல. ஸோ இவங்க கிட்ட இருக்கிறது ஒன்னே ஒன்று தான். இப்போ திரும்ப அவங்க அதை வந்து சர்வீஸ் பண்ணணும், இல்லை திரும்ப ஏதாச்சும் அதில் பிரச்சனை வந்தாலும் அதுக்கு உக்ரைனோட உதவின்றது தேவைப்படும். அதை நான் கடைசியாக சொல்றேன். இப்போ ரஷ்யாவோட ராணுவ கட்டமைப்பு, ரஷ்யாவோட டாக்டரினை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை பில்ட் பண்ணுறதுக்கான ப்ராஜெக்ட்லேயே இப்போ வரைக்கும் கிடையாது. இல்லை ஃபியூச்சரில் அதை கட்டுறதுக்கான ஐடியாவிலையும் கிடையாது. ஏன்பா ரஷ்யான்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு மிகப்பெரிய கடல் எல்லைகளை கொண்ட ஒரு நாடு. இந்த பக்கம் பார்த்தோன்னா பசிபிக் பெருங்கடல், அந்த பக்கம் பார்த்தோன்னா ஆர்டிக் கடல், இந்த பக்கம் பார்த்தோன்னா பால்டிக் கடல்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு அந்த கடலுக்கான வழித்தடங்கள் இருக்கு. அப்படி இருந்தும் ரஷ்யா ஏன் இந்த இடத்துல ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை பில்ட் பண்ணலன்னா, இதை வந்து ஒரே சினாரியோவா பார்க்க முடியாது. இதை வந்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு சினாரியோவா பார்க்கணும். முதல்ல இருக்கக்கூடியது பவர் ப்ரொஜெக்ஷன் தான். ஆஸ் யூஷுவல் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா மாதிரி மற்ற நாடுகளை இவங்களோட கண்ட்ரோலில் வைக்கணும், இல்லை மிகப்பெரிய மிலிட்ரி அலையன்ஸை கொண்ட ஒரு நாடோ கிடையாது. அவங்களோட செல்ஃப் டிஃபென்ஸை மட்டுமே ப்ரையாரிட்டைஸ் பண்ணக்கூடிய ஒரு நாடு. அப்படி இருக்கப்போ உங்களுக்கு மிகப்பெரிய அலைஸ் கிடையாது. அந்த இடத்துல நீங்கள் வந்து டாமினேட் பண்ணணும், இல்லை அந்த இடத்துல நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணணுன்ற ஒரு தேவை வரப்போ உங்களுக்கு விமானம் தாங்கி கப்பலான தேவைப்படும். ஆனால் இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு அந்த மாதிரி ஒரு நீடு இல்லைன்றப்போ விமானம் தாங்கி கப்பல்களோட அந்த தேவைன்றது முதல்ல முடிச்சிடும். இரண்டாவதாக இருக்கக்கூடியது இந்த ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜி. இப்போ ரஷ்யாவுக்கு வந்து இத்தனை இடத்துல கடலுக்கான ஆக்சஸ் இருக்குது, இவ்வளோ பெரிய ஒரு எல்லையை கொண்ட ஒரு நாடு, கடல் எல்லையை கொண்ட ஒரு நாடுன்னு சொல்லணும். ஆனால் இவங்களுக்கான இந்த லிமிடெட் என்ட்ரி பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. கடலை அவங்க ஆக்சஸ் பண்ணுறதுக்கு சில பகுதிகள் மட்டும்தான் இவங்களுக்கு தோதான பேஸை செட் பண்ணக்கூடிய அளவுக்கு தோதான பகுதிகளாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் ஆர்டிக் கடல் பகுதியை பார்த்தோன்னா பெரும்பான்மையான நேரங்களில் அது உறைந்து காணப்படும். இந்த பக்கம் பசிபிக் ஃபிளீட்டை பார்த்தோன்னா அங்கே ஏகப்பட்ட நியூக்ளியர் சப்மரைனுக்கான ஃபிளீட் இருக்கு. பால்டிக் கடல் பகுதியை பொறுத்த வரைக்கும் அதே ரஷ்யா பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண போறதுல ஒரு விமானந்தாங்கி கப்பலை வச்சு அந்த இடத்துல பாதுகாக்கிற அளவுக்கு ரஷ்யா அந்த இடத்துல டிஃபென்ஸ்ல ரொம்ப வீக்காக கிடையாது. ஸோ ரஷ்யா இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலைமை தான் வார்ம் வாட்டர் நேவின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கான கடல் எல்லைகள் அதிகமாக இருக்கும், ஆனால் அதுக்கான ஆக்சஸ் பாயிண்ட்ன்றது கம்மியாக இருக்கும். உங்களோட ஆக்சஸ் பாயிண்ட் கம்மியாக இருக்கப்போ அதை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய வழிகளையும் நீங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு முறை இதை வார்ம் வாட்டர் நேவின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா blue water navy America, India, China போன்ற நாடுகளை சொல்லுவாங்க. அவங்களுக்கான கடல் எல்லைகளும் அதிகம், அதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான வழிகளும் அதிகம், அவங்க அதை டாமினேட் பண்ணுறதுக்கான அந்த வாய்ப்புகளும் அதிகம். இப்போ இதை காரணமாக வச்சு ரஷ்யா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட நியூக்ளியர் சப்மரைன்ஸை சப்மரைன் ஃபிளீட்டையும் இந்த இடத்துல அதிகப்படுத்துறாங்க. ஸோ இந்த ரெண்டு காரணங்களுமே நமக்கு தெளிவாக ஒரு விஷயத்தை காமிச்சிரும், ஏன் விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் ரஷ்யாவுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படலன்னுட்டு. சரி ஓகேப்பா, ரஷ்யா வார்ம் வாட்டர் நேவியாவே இருந்துட்டு போட்டோம், அந்த ஒரு கப்பலையாவது சர்வீஸ்ல வச்சிருந்துருக்கலாம்ல. ஏன்னா ஒரு வல்லரசுனா ஒரு சில ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸாவது இருக்கணும். இந்த இடத்துல ஒன்று கூட வாய்ப்பு இல்லைன்னா அப்புறம் ரஷ்யாவோட நிலைமை என்னாகும்? ஏன் அந்த கப்பலை சரி பண்ணுறதுக்கான சான்ஸ்ன்றது இந்த இடத்துல கிடைக்கல? அதோட பேரே கர்ஸ்டு கப்பல்னு நான் சொல்லியிருப்பேன். இது இப்போ ரஷ்யா சரி பண்ணணும்னு நினைச்சானா அது உக்ரைனோட உதவின்ற தேவை. ஏன்னா அந்த நிக்கோலா ஷிப் பில்டர்ஸ்ன்றவங்க உக்ரைன் சம்மந்தப்பட்டவங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கேஸ் டர்பைன் இன்ஜின்ஸ்ன்றது இன்னைக்கும் உக்ரைன் கிட்ட இருந்தா வந்தாகணும். இந்த உக்ரைன்ல இருந்து வரக்கூடிய இந்த கேஸ் டர்பைன் இன்ஜின்ஸ்னால ரஷ்யாவோட பல போர்க்கப்பல் ப்ராஜெக்ட்ன்றது நிற்குது. ஏன் நம்ம இந்தியாவோட சில டெஸ்ட்ராயர்ஸ்க்கும் அங்கிருந்து உதவிகள் வரணுன்றதுக்காக நம்ம உக்ரைன் கிட்ட பேசி அந்த இன்ஜின்ஸ்ன்றதை வாங்கிட்டு வந்தோம். அப்படி இருக்கப்போ திரும்பவும் இந்த கப்பலை சரி பண்றதுக்கான வாய்ப்பு ரஷ்யா கிட்ட ஆல்மோஸ்ட் இல்லைன்னு சொல்லலாம். அப்படி இருந்தும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய லிமிடெட் ரிசர்வ் வச்சு ஏகப்பட்ட முறை இந்த கப்பலை சரி பண்றதுக்கான முயற்சிகள் ஈடுபட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த கப்பலை சரி பண்றதுக்கான வாய்ப்புன்றது அவங்களுக்கு முழுமையாக கிடைக்கல. மல்டிபிள் ஆக்சிடென்ட்ஸில் இந்த கப்பலானது சிக்கியிருக்கு. கடைசியாக பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டாக்கிங்க்கு போச்சு. இந்த டாக்கிங்க்கு போனப்போ அந்த இடத்துல ஏற்பட்ட ஒரு பீம் கொலிஷன்னால, சப்போர்ட் பீம் கொலிஷன்னால இருபது அடிக்கும் அதிகமான ஒரு பெரிய பள்ளம் அந்த டெக்ல ஏற்பட்டுச்சு. ட்ரை டாக்கிங் ஆனது பண்ணி வச்சிருக்கப்போ அதை சரி பண்ணுறதுக்கே ரஷ்யாவுக்கு மூணு வருஷத்துக்கு கிட்ட ஆயிடுச்சு. இது கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிட்டு இந்த கப்பல் வந்து ஆல்மோஸ்ட் இன்னொரு ஒன்றரை வருஷத்துல சர்வீஸ்க்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு மேஜர் ஃபயர் இன்சிடென்ட் ஆனது நடந்துச்சு. அதுல ஒரு மூணு நபர்கள் வரைக்கும், ரெண்டுல இருந்து மூணு நபர்கள் இறந்தா செய்தி இருக்கு. ரஷ்யா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணது ரெண்டு நபர்கள் தான். பத்தொன்பது நபர்கள் வரைக்கும் காயமடைஞ்சதா சொன்னாங்க. வெல்டிங் பண்றப்ப ஏற்பட்ட தீ விபத்து அந்த கப்பலுக்குள்ள வேகமா பரவி ஒரு மிகப்பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட்டா மாறுச்சு. திரும்பவும் பார்த்தோன்னா அடுத்த ஒரு சில மாசங்கள்லயே திரும்ப ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் சொல்லிட்டு டோட்டலா அஞ்சு இன்சிடென்ட், ஒரு பீம் விழுந்த கொலிஷன் ஆக்சிடென்ட், மூணு ஃபயர் ஆக்சிடென்ட், அதுக்கப்புறம் உள்ள எலக்ட்ரிசிட்டினால ஏற்பட்ட ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் சொல்லிட்டு ஸோ ஓவராலாக அஞ்சு ஆக்சிடென்ட்ன்றது இந்த கப்பலில் பதிவாயிருக்கு. இதுக்கப்புறம் சர்வீஸ்ல இருந்தப்பவே இறந்தவங்களோட எண்ணிக்கைன்றதும் இந்த இடத்துல டபுள் டிஜிட்ல இருந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா கிட்ட இருக்கிறதுலே அதிநவீனமான கப்பல்லாம் இது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை பொறுத்த வரைக்கும் நியூக்ளியர் பவர்டு கேரியர்ஸ் வரைக்கும் அமெரிக்கா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் கேட்டபுல் லான்ச் சிஸ்டமானது இருக்கு. அதாவது ஒரு உண்டிவில்ல ஒரு கல்லை வச்சு நீங்கள் இழுத்து அதை லான்ச் பண்ணுற மாதிரி மெக்கானிசம் அது ரஷ்யாவோட கேரியர்ஸில் கிடையாது. அதுக்கு பதிலாக அந்த ரேம்ப் ஜம்பிங்னு சொல்லுவாங்க. இந்த கப்பல்ல இருந்து கிளம்பக்கூடிய அந்த விமானம் அந்த சின்ன ஒரு மேடான பகுதியிலேருந்து லான்ச் ஆகி அதுக்கப்புறம் பறக்க ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி ஒரு மெக்கானிசம் தான் இருக்குது. ஸோ மற்ற நாடுகளோட விமானம் தாங்கி கப்பல் கூட கம்பேர் பண்ணுறப்போ ரஷ்யா கிட்ட இருக்க இது ரொம்பவே அவுடேட்டடான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இதோட ஃபியூவல் கன்சம்ஷன்றது அதிகம். இந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கப்போ இதை கண்டிப்பாக ரீபில்ட் பண்ண முடியாதுன்றது ரஷ்யாவுக்கு ரொம்பவே தெளிவாக தெரியும். அதுக்கான தேவைன்றதும் கிடையாது. இதை ரீபில்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ காஸ்ட் ஆகுது, அப்படி பண்ணாலும் இதில் ஏகப்பட்ட ஆக்சிடென்ட்ஸ் வருதுன்னு கம்ப்ளீட்டாக அதை இப்போ ஸ்கிராப்புக்கு போடக்கூடிய ஒரு முடிவில் ரஷ்யா இருக்காங்க. சரி, ஓகே ப்ரோ, ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் கூட இல்லைனா ரஷ்யாவுக்கு இந்த இடத்துல பாதிப்பு ஏதாச்சும் வருமா, இல்லை மேஜராக அவங்களுக்கு இதனால ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா இவங்களோட டிஃபென்சிவ் போஸ்டரை பொறுத்த வரைக்கும் ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ்ன்றது இவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்பட்ட ஒரு விஷயமா இருக்காது. ஆனால் நாளைக்கு ஏதாச்சும் ஒரு முக்கியமான மிஷனில் ஏதாச்சும் ஒரு நாட்டை டாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இல்லை வேறு ஏதாச்சும் நாட்டுக்கு எதிராக ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் இல்லாது அவங்கள அந்த இடத்துல ரொம்பவே பெருசாக ஹர்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆனால் இதை விட ரஷ்யா சப்மரைன் ஃப்ளீட்டை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காங்க. ஓவரால் பார்த்தோன்னா ஒரு அறுபத்தி ஒன்பது சப்மரைன்ஸ் வரைக்கும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் இல்லாத அந்த ஒரு கேப்பை, அந்த ஒரு பெரிய ஹோலை இந்த இடத்துல சப்மரைன்ஸை வச்சு பில்ட் பண்ணுறதுக்கு, அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு ரஷ்யா அவங்களால முடிஞ்ச முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஏர்கிராஃப்ட் கேரியர் இல்லாத ஒரு வல்லரசா ரஷ்யா இந்த இடத்துல வளர்ந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ரஷ்யாவோட இந்த கர்ஸ்டு ஏர்கிராஃப்ட் கேரியர் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலே ரஷ்யாவுக்கு ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் தேவையா? இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு முந்தை விடுபடுறது உங்கள் எல்லாருக்கும்.